வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சிங்களம், தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளும் அரச கரும மொழிகளாக அறிவிக்கப்பட வேண்டும், மனோ எம்பி தெரிவிப்பு. அரசாங்கம் விவசாயிகளை மறந்து செயற்படுகிறது, சஜித் குற்றச்சாட்டு. நாடு முழுவதும் எரிபொருளுக்கு பற்றாக்குறை நிலவும், விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரிக்கை. 3 நாடுகள் மீது புதிய வரி விதிப்பை அறிவித்துள்ள ட்ரம்ப். தொடர்பான இலங்கை செய்திகள். கடந்த காலங்களில் 13ஆம் திருத்த சட்டம் மற்றும் அதிகார பகிர்வு தொடர்பில் கருத்துரைத்த அரசாங்கம் தற்போது அது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் நிதியமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் தொடர்பான குழுநிலை விவாதத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் அங்கம் வகிக்கும் JVP ஆரம்ப காலங்களில் அதிகார பகிர்வை எதிர்த்திருந்தது. எனவே தற்போது அதே நிலையில் உள்ளதா என்ற சந்தேகம் எழுகிறது. இதன்படி குறித்த சந்தேகத்தை நீக்கி அதிகார பகிர்வு தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையை சிங்கள பௌத்த நாடு என மட்டுப்படுத்த வேண்டாம். இது தமிழ், சிங்களம், முஸ்லிம் என அனைத்து இன மக்களும் வாழும் நாடாகும். தொடர்ந்தும் அரசியல் அமைப்பு விடயம் தாமதமடைந்து வருகின்றது. எனவே அரசாங்கம் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட வகையில் புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் புதிய அரசியலமைப்பில் சிங்களம், தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளும் அரச கரும மொழிகளாக அறிவிக்கப்பட வேண்டும். அதே நேரம் சகல அரச நிறுவனங்களிலும் இரு மொழிகளிலும் மக்கள் சேவையை பெற்றுக் கொள்ளக்கூடிய வசதி ஏற்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். உரமானியம் சரியாக இன்னும் விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை என்றும் தரம் குறைந்த உரங்களும் தரம் குறைந்த கிருமி நாசினிகளுமே விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஹொரவப்பத்தான தேர்தல் தொகுதியில் மக்கள் சந்திப்பொன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இங்கு கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், பயிர் சேத இழப்பீடுகளும் கூட இன்னும் வழங்கப்படவில்லை. நெல்லுக்கு உத்தரவாத விலையும் கிடைத்த பாடில்லை.
விவசாயிகள் பல சவால்களை எதிர்கொள்ளும் வேளையில் விவசாயிகளின் வாக்குகளால் அரசு அதிகாரத்தை கைப்பற்றியவர்கள் இன்று விவசாயியை மறந்துவிட்டு செயற்படுகின்றனர். அண்மை காலங்களில் நடந்த அனர்த்தங்களால் பயிர்களும் சேதம் ஏற்பட்டன. இதன் காரணமாக ஒரு ஏக்கரில் கிடைக்கும் நெல் விளைச்சல் குறைந்துள்ளது. நியாயமான உத்தரவாத விலை இன்னும் கிடைத்த பாடில்லை. ரூபா 120 உத்தரவாத விலையானது போதுமானதாக இல்லை. நெல் கொள்வனவு செய்ய 5000 மில்லியன் ரூபாய் குறைந்த தொகையே ஒதுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பொய் சொன்ன தற்போதைய அரசாங்கத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. விவசாயியை ஏமாற்றி இந்த அரசாங்கத்திற்கு அடுத்த தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் தீர்ந்து போகலாம் என இலங்கை எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சத்தநாயக்க ஊடகங்களுக்கு இன்று இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். எமக்கு இடம்பெற்ற நியாயமற்ற நடவடிக்கையால் இன்று முதல் எரிபொருள் முன்பதிவுகளை நிறுத்த சங்கம் முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே நாம் கொள்வனவு செய்த எரிபொருளை முழுவதுமாக விற்பனை செய்வோம். எனவே இன்றும் நாளையும் எரிபொருள் கிடைக்கும். புதிய முன்பதிவுகளை மேற்கொள்ளாததால் திங்கட்கிழமை முதல் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும். கடந்த காலங்களில் சங்கம் ஒருபோதும் வேலைநிறுத்த நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. என்றாலும் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட 3% சலுகையை ரத்து செய்ததால் எமக்கு வேறு வழி இல்லை. தன்னிச்சையான முடிவுகளை எடுத்துள்ளனர். இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு நாம் வலியுறுத்தினோம் என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் வீட்டை குற்றப்புலனாய்வுத்துறை சோதனை செய்துள்ளது. அவரை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் இந்த சோதனை இடம்பெற்றுள்ளது. போலீசார் வீட்டில் சோதனையிட்ட போது முன்னாள் பொலிஸ்மா அதிபர் வீட்டில் இருக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி அன்று மாத்தறை வெலிகம பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதிமன்றத்தால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையின் பிரகாரம் இந்த கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் முக்கிய நபர் ஒருவரை கைது செய்ய போலீசார் அவரது வீட்டிற்கு சென்றபோது அவர் தலைமறைவாகியிருந்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இன்றோ அல்லது நாளையோ அவர் சரணடைவார் என தான் நம்புவதாகவும் அவர் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
10வது பாராளுமன்றத்தில் 7 துறைசார் மேற்பார்வை குழுக்களை ஸ்தாபிப்பதற்கு பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10வது பாராளுமன்றத்தில் 7 துறைசார் மேற்பார்வை குழுக்களை ஸ்தாபிப்பதற்கு அவற்றில் 3 குழுக்களின் தலைமையை எதிர்க்கட்சிக்கும் 4 குழுக்களின் தலைமையை ஆளும் கட்சிக்கும் வழங்குவதற்கு பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் இணக்கம் வழங்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு 27ஆம் தேதி பாராளுமன்றத்தில் கூடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. துறைசார் மேற்பார்வை குழுக்களின் செயற்பாடுகள் தொடர்பில் மீளாய்வு செய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைக்கு அமைய இவ்வாறு 10வது பாராளுமன்றத்தில் அனைத்து அமைச்சுகளினதும் விடய பொறுப்புகள் உள்ளடங்கும் வகையில் 7 துறைசார் மேற்பார்வை குழுக்களை ஸ்தாபிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 10வது பாராளுமன்றத்தில் இயலாமையுடைய நபர்கள் தொடர்பில் செயற்படக்கூடிய பாராளுமன்ற ஒன்றியத்தை ஸ்தாபிக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர்களான சுகத் வசந்தத சில்வா மற்றும் பத்மநாதன் சத்தியலிங்கம் ஆகியோர் விடுத்த கோரிக்கைக்கு குழுவின் அனுமதி வழங்கப்பட்டதாக செயலாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் புதிய கொள்வனவுகளை மேற்கொள்ள விண்ணப்பிப்பதில் இருந்து விலகியுள்ளதாக நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் எரிபொருள் இறக்குமதியாளர் சங்க தலைவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்று மாலை முதல் நாடளாவிய ரீதியில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசை காணப்பட்டுள்ளது. இருப்பினும் இன்று காலை எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழமை போன்று செயற்பட்டுள்ளது. மேலும் இன்று காலையும் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு கொள்கலன் மூலம் எரிபொருள் மீள் நிரப்பப்பட்டதை அவதானிக்க முடிந்துள்ளது. வேர்ல்ட் விஷன் அமைப்பினரினால் கோரளை பெற்று வாழைச்சேனை பிரதேச செயலாளர் பிரிவினில் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு துவிச்சக்கர வண்டிகளை மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் வழங்கி வைத்துள்ளார். வேர்ல்ட் விஷன் அமைப்பினர் கோரளை பெற்று பிரதேச செயலாளர் பிரிவினுள் பின்தங்கிய பிரதேச பாடசாலைகளில் கற்றல் செயற்பாடுகளை மேற்கொள்ளும் மாணவர்களின் போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கு இவ்துவிச்சக்கர வண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இப்பிரதேசத்தில் தெரிவு செய்யப்பட்ட தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவித்து சுய பொருளாதார மேம்பாட்டை அடைவதற்கு தையல் இயந்திரங்கள் மற்றும் இயந்திர உபகரணங்கள் இதன்போது அதிதிகளினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் கோரளை பெற்று வாழைச்சேனை பிரதேச செயலாளர் திருமதி ஜெயானந்தி திருச்செல்வம், வேர்ல்ட் விஷன் உத்தியோகத்தர்கள், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் கங்காதரன் மற்றும் பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
கோரளை பெற்று வாழைச்சேனை பிரதேச செயலக பிரிவினில் வேர்ல்டு விஷன் அமைப்பினரினால் உள்ளூர் முயற்சியாளர்களை வலுவூட்டும் நிகழ்வானது மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி யஸ்டினா முரளிதரன் பங்கு பெற்றுதலுடன் கல்குடாவில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மாவட்டத்தில் வேர்ல்டு விஷன் அமைப்பினர் உள்ளூர் முயற்சியாளர்களை வலுவூட்டி வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் செயற்திட்டத்தினை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு அங்கமாக பாசிக்குடா கடற்கரைக்கு அண்மித்த பிரதேசத்தில் பணிசார் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்வதற்கான தற்காலிக கூடாரம் அரசாங்க அதிபரினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இப்பிரதேச மக்களின் குடிசை கைத்தொழிலில் ஒன்றான பணிசார் உற்பத்தி பொருட்களை உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு காட்சிப்படுத்தி விற்பனை செய்வதற்கு தற்காலிக கூடாரம் ஒன்றை அமைத்து வழங்குமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக வேர்ல்டு விஷன் நிறுவனத்தினர் இதனை வழங்கியுள்ளனர். தொடர்பான உலகச் செய்திகள். சீனா, கனடா, மெக்சிகோ நாடுகளின் மீதான புதிய வரி விதிப்பு மார்ச் 4ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க பொருளாதாரத்தை பாதுகாக்கவும் சீனாவின் வர்த்தக முறைகேடுகளை தடுக்கவும் சீனா, கனடா, மெக்சிகோ ஆகிய 3 நாடுகளுக்கும் புதிய வரி விதிப்பை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த வரி விதிப்பு பிப்ரவரியில் அமலுக்கு வருவதாக அறிவித்த நிலையில் மேலும் ஒரு மாத கால அவகாசமும் வழங்கியிருந்தார். இந்நிலையில் மார்ச் 4ஆம் தேதி முதல் இந்த புதிய வரி விதிப்பு அமலுக்கு வருவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், சீனாவில் தயாரிக்கப்படும் போதைப் பொருட்கள் வலி நிவாரணிகள் வடிவில் மெக்சிகோ, கனடா மூலம் அமெரிக்காவுக்குள் வருகின்றன. இவ்வாறான போதைப் பொருட்களால் மட்டும் அமெரிக்காவில் கடந்த வருடம் 1 லட்சம் பேர் பலியாகியுள்ளனர். போதைப் பொருட்களால் அமெரிக்கா தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருவதை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியாது. ஆகையால் இந்த போதைப் பொருள் விநியோகம் நிறுத்தப்படும் வரையில் 3 நாடுகளின் மீதான புதிய வரி விதிப்பு தொடரும் என்று தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் விதித்துள்ள புதிய வரியின்படி கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரியும், சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு கூடுதலாக 10% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் ஆற்றல் துறை சார்ந்த இறக்குமதிகளுக்கு 10% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. புதிய வரி விதிப்பால் சீனா, கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளுடனான அமெரிக்காவின் வர்த்தக உறவு கடுமையாக பாதிப்படையலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த புதிய வரி விதிப்பால் உலக பொருளாதாரத்தில் பெரும் தாக்கம் ஏற்படலாம் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அது மட்டுமின்றி டிரம்பின் புதிய வரிகளை எதிர்த்து அதிகாரிகளுடன் அமெரிக்க வணிக சங்கம் ஆலோசனை நடத்தி வருகின்றது.
வெளிநாடுகளுக்கு உதவி அளிப்பதற்கான நிதி ஒதுக்கீட்டை பிரித்தானிய பிரதமர் here Starmer வெகுவாக குறைத்துள்ளதை தொடர்ந்து சர்வதேச மேம்பாட்டு துறைசார் அமைச்சர் அனிலிஸ் டாட்டஸ் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இது குறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில், பாதுகாப்புக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டியது அவசியம்தான், என்றாலும் அதற்காக வெளிநாட்டு உதவிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை குறைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய பாதுகாப்புக்கு இனி முன்னுரிமை தரப்போவதில்லை எனவும் அந்த பிராந்தியத்தைச் சேர்ந்த நாடுகளே தங்கள் பாதுகாப்புக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான புதிய அமெரிக்க அரசு வலியுறுத்துகிறது. இதன் எதிரொலியாக பாதுகாப்பு துறைக்கான தங்களது பட்ஜெட் ஒதுக்கீட்டை பிரித்தானிய அரசு இந்த வாரம் உயர்த்தியுள்ளது. எனவே இதற்காகத்தான் வெளிநாடுகளுக்கு நிதியுதவி அளிப்பதற்காக ஒதுக்கப்படும் நிதி குறைக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் இடையிலான போட்டி மழையால் கைவிடப்பட்டதால் ஆஸ்திரேலிய அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ICC champions trophy தொடர்பில் லாகூரில் நடைபெற்ற நேற்றைய போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதியுள்ளன. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்ற ஆப்கானிஸ்தான் அணி துடுப்பாட்டத்தை தேர்வு செய்து முதலில் விளையாடியுள்ளது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.